மீரியபெத்த மண் சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் வீடுகள் வழங்கப்பட்ட போதிலும் அந்த குடியிருப்புகள் பூரணத்துவமின்றி காணப்படுவதாக குறித்த பகுதி மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர்.
தமது உறவுகளையும் உடைமைகளையும் தொலைத்து 2 வருடங்கள் மாகந்த தேயிலை தொழிற்சாலையில் தஞ்சம் புகுந்த மக்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளின் பின்னர் கடந்த 22ஆம் தேதி வீடுகள் வழங்கப்பட்டன. 75 வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்பட்ட போதிலும் கடந்த தினங்களில் பெய்து வரும் கனமழையால் தாம் அதிக சிக்கல்களை எதிர்நோக்குவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கழிவறைக்கு உரிய சிலிண்டர்கள் மழை நீரில் நிலத்திலிருந்து வெளிக்கிளம்பியுள்ளதுடன் நிலமும் தாழிறங்கியுள்ளதாக அங்கிருக்கும் newsfirst இன் பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். மழை காரணமாக வீட்டின் முற்றங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் வீடுகள் மழைக்கு ஒழுகுவதாகவும் மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர்.
செஞ்ச வேலையை ஒரு திருத்தமா அதை செஞ்சு கொடுத்துருக்கணும். ஒரு பட்டை வாங்கி புதைக்கிறதுக்கும் வழி இல்லாம இருக்கு. கட்டு கட்டணும், கல் தூக்கணும். இப்போ இதெல்லாம் யாரா செஞ்சு கொடுக்கறது? நீங்க எல்லாம் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு கடைசியில பள்ளத்துல எல்லாம் விட்டுட்டீங்க எல்லாத்தையும். இந்த கட்டு கீழே சரிஞ்சு போயிருங்க. கட்டு கட்டலன்னா அது கீழே போறது தான். என்னைக்கு இருந்து இந்த வீடு இருக்குது போயிடுறாங்களே என்னமோ அதுவும் சொல்ல தெரியாது. அங்க சிலிப்பி அங்க தொல்லையா இருந்தோம், இப்போ வந்து இங்கேயும் தொல்லையா இருக்கு.
வந்து பாருங்க, மழை பெஞ்சோடனே எல்லாம் குழி எல்லாம் ரொம்ப பள்ளத்துக்கு தண்ணி குழி ஆட்டம் ஆகி எல்லாம் மண்ணெல்லாம் உள்ளுக்கு போகுது. செவர் வெடிப்பும் வருது. எங்களுக்கு சரியாக ஒரு சுவிட்ச் போட்டால் ஒரு சுவிட்சில் அடுத்த சுவிட்ச் போட்டால் பத்த மாட்டேங்குது. எங்களுக்கு சரியான பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு தண்ணி போனோம்னா அடுத்தவங்க வீட்டுக்கும் தண்ணி வருது. மேற்கட்டா எங்களுக்கு கட்டணமும் கட்டலை. எங்கள் கட்டணம் எல்லாம் தண்ணி வந்தோம்னா எல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வந்து எங்களுக்கு பள்ளத்தில் தான் வருது. எங்களுக்கு தண்ணி குழி. இப்போ எங்களுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது எங்களுக்கு இப்போ முழு என்ன செய்யறது எங்களுக்கு தெரியலை.
டொய்லெட் குழியெல்லாம் எங்களுக்கு வந்து கட்டின கட்டெல்லாம் ரொம்ப வெடிப்பு விழுந்து உள்ளுக்கு பள்ளம் விழுந்து போகுதுங்கய்யா. ஐயா, ஒரு வீட்டு தண்ணி ஒரு வீட்டுக்கு போனால் கொஞ்சம் பிரச்சனையும் எங்களுக்கு இருக்குதுங்க. அந்த தண்ணி பட்டை ஐயா எங்களுக்கு வந்து அந்த டங்கியிலேருந்து போட்டு கொடுக்குறேன்னாங்க, இன்னும் போட்டு கொடுக்கலைங்க. இந்த கட்டு எங்களுக்கு வந்து இந்த டோசர் போட்டு கட்டி கொடுக்குறேன்னாங்க. இந்த கட்டை நாங்கள் தான் மெனக்கெட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க.